இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ முடிவில் எப்படி மருந்து செய்யுதுன்னு நான் சொல்லி காமிச்சிருப்பேன் ப்ராக்டிக்கலாக. குப்பை மேனி, குப்பை போல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் இந்த மேனியை, அதாவது உடலை அழகு மேனியாக மாற்றுவதால் இதற்கு குப்பை மேனி என்று பெயர் வந்தது. குப்பை மேனி பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே இயல்பாக வளரக்கூடிய செடி தான். குறிப்பாக சாலையோரமாக, கிணற்றோரம், ஈரமாக இருக்கிற இடத்துல, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே இயல்பாக வளரக்கூடிய செடி தான். குப்பை மேனி மருத்துவ குணம்னு பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குது. குறிப்பாக அரிப்பு, சொறி, சிரங்கு இந்த நோயெல்லாம் போக்கும். அதே மாதிரி கோழை அகற்றும், வயிற்றுப்பூச்சிகளை வெளியே தள்ளும். இந்த கோழை அகற்றும்னு பார்த்தீங்கன்னா 10 ml குப்பைமேனி இலை சாறை வயிற்றுக்கு சாப்பிட்டீங்கன்னா, அதாவது உள்ளுக்கு சாப்பிட்டீங்கன்னா வாந்தி மூலமாக மார்பு சளி வெளியேறும். அதே மாதிரி 1 லிட்டர் தண்ணியில் 3லேருந்து 4 குப்பைமேனி வேரை இடித்து போட்டு காய வச்சு குடிச்சிங்கன்னா அந்தரங்க உறுப்பில் இருக்கிற பூச்சியெல்லாம் வெளியே தள்ளும்.
உடம்புக்கு அரிப்பு, துர்நாற்றம்.
குத்தல் இதை சரிப்படுத்துறதுக்கு நான் இங்கே 6 வகையான மருத்துவ குணம் கொண்ட மூலிகைகள் மற்றும் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்துகிற சில பொருளையும் நான் இங்கே பயன்படுத்த போகிறேன். அதில் முதலாக பயன்படுத்த போகிற மூலிகை பார்த்திங்கன்னா குப்பை மேனி. இதுதான் நம்ம முதலாக பயன்படுத்த போகிற மூலிகை. இரண்டாவதாக என்ன பயன்படுத்த போகிறோன்னாக்கா பூங்கற்பூரம். இது இரண்டாவதாக பயன்படுத்த போகிறோம். மூணாவதாக பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம். நான்காவதாக பார்த்தீங்கன்னாக்கா சீமை அகத்திக்கீரை. ஐந்தாவதாக என்ன பயன்படுத்த போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பூவரசங்காய். ஆறாவதாக என்ன பயன்படுத்த போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப இலை. பூ பூத்த குப்பை மேனி இலையிலிருந்து ஒரு 15 ml சாறு எடுங்க. அந்த சாறில் ஒரு அரை கொட்டைப்பாக்களவு சுண்ணாம்பு சேர்த்து நல்லா குழைச்சி உங்களுக்கு எந்த இடத்துல துர்நாற்றம் வீசுதோ இல்லை எந்த இடத்துல அரிப்பு இருக்கோ அந்த இடத்துல பூசுங்க. பூசிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் குளிக்கலாம். நான் எதுக்கு இங்கே பூ பூ குப்பை மேனி இலை சாறுன்னு சொன்னேன்னா, நீங்கள் சின்ன செடியிலேருந்து நீங்கள் இலையை பறித்து சாறு எடுத்தீங்கன்னா அதுக்கு அந்தளவுக்கு மருத்துவ குணம் இருக்காது. அதனால தான் நான் பூ பூத்த குப்பை மேனி இலைன்னு சொல்லியிருக்கேன். அதுவே பயன்படுத்துங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா பூங்கற்பூரம் எடுத்து தேங்காய் எண்ணெயில் குழைச்சிங்கன்னா ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். அதை எடுத்து உங்களுக்கு எந்த இடத்துல ப்ராப்ளம் அந்த இடத்துல தேய்ங்க. தேய்ச்சினா ஒரு சூடு பறக்கும். அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் நல்லா தேய்ங்க. தேய்ச்சினே இருந்தீங்கன்னா ஒரு சூடு பறக்கும்.
அது நான் தான், அதுக்காக நீங்கள் பயப்பட வேணாம். அதே மாதிரி இங்கே பூங்கற்பூரத்தை மட்டும்தான் பயன்படுத்தணும், கட்டி கற்பூரத்தை பயன்படுத்தக்கூடாது. மூணாவதாக பார்த்திங்கன்னா சீமை அகத்திக்கீரை. சீமை அகத்திக்கீரைக்கு தான் அந்த மருத்துவ குணம் இருக்குது. அதனால் சீமை அகத்திக்கீரையை எலுமிச்சை பழம் சாறு விட்டு அதை நல்லா அரைச்சி அதே மாதிரி உங்களுக்கு எந்த இடத்துல ப்ராப்ளமோ அந்த இடத்துல நல்லா பூசிட்டு ஒரு குறைஞ்சது ஒரு 15 நிமிடமாக கழித்து அதுக்கப்புறம் குளிங்க. நான் சொன்ன இந்த 3 முறையுமே ஏதாவது ஒரு முறையை நீங்கள் பயன்படுத்தினா போதும். இதையும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதுலேயே நான் நாலாவது ஒரு முறை இருக்குது, அதை சொல்கிறேன். நம்ம அன்றாட பயன்படுத்துகிற வெங்காயம், இந்த வெங்காயத்தை ரெண்டாக வெட்டி அதில் ஒரு பங்கு எடுத்து உங்களுக்கு பிரச்சனை இருக்க இடத்துல ஒரு 2 நிமிஷம் நல்லா தேய்ங்க. தேய்ச்சதுக்கு அப்புறமா ஒரு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் கழித்து வெந்நீரில் அந்த இடத்த கழுவுனாலும் பரவாயில்ல, இல்லைன்னா குளித்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி இன்னொரு ஒன்று இருக்குது, அதாவது வேப்ப இலை. வேப்ப இலையிலேருந்து சாறு எடுக்கணும். ஆனால் சாறு அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியாது. அதில் ஒரு 10லேருந்து ஒரு 15 ml தண்ணி விட்டு அதை நல்லா அரைங்க. அரைச்சிட்டு மஞ்சள் சேர்த்து அந்த சாறை பிழிஞ்சு உங்களுக்கு எந்த இடத்துல ப்ராப்ளமோ அந்த இடத்துல தேய்ச்சி வரலாம், நல்லா பலன் கிடைக்கும். அதே மாதிரி பூவரசங்காய், அந்த பூவரசங்காய் வந்து இப்போது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். பட் கிடைச்சா ரொம்ப நன்று. அந்த பூவரசங்காயை எடுத்து அதை வந்து உடச்சிங்கன்னா அதுலேருந்து மஞ்சள் கலராக ஒரு திரவம் வரும். அதை எடுத்து உங்களுக்கு எந்த இடத்துலலாம் பிரச்சனையோ அந்த இடத்துலலாம் தேய்ச்சிட்டு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது கழித்து குளிச்சிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன இந்த 6 வழியில் ஏதாவது ஒரு வழி கடைப்பிடிங்க, உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதே போதுமானது, வேறு மருந்து எதுவும் தேட தேவையில்லை. மீண்டும் ஒரு பதிவோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். 18 சித்தர் பாதம் போற்றி. நன்றி, வணக்கம். நான் ஏற்கனவே ஒரு கைப்பிடி அளவு பூ பூத்த குப்பைமேனி இலையை வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துன்னு இருக்கீங்க. இதில் தான் ஒரு அரை கொட்டைப்பாக்கு அளவு நம்ம சுண்ணாம்பு சேர்க்க போகிறோம். அரை கொட்டைப்பாக்கு அளவுக்கு நீங்கள் மேலே சுண்ணாம்பு சேர்க்கக்கூடாது, அரை கொட்டைப்பாக்கு அளவு மட்டும் தான் சேர்க்கணும். அதை சேர்த்து நல்லா அரைச்சிங்க. அரைச்சி அதிலேருந்து அந்த சாறு எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த அரைச்சி சேர்த்து அரைச்ச இந்த குப்பைமேனி இலை சாறை நீங்கள் அரிப்பு இருக்கிற இடத்துல மட்டும்தான் பயன்படுத்தணும் கிடையாது. இதை வந்து இந்த மாதிரி ஏதாவது குலைவு கடிச்சிது, தேள் கடிச்சிது, பூரான் கடிச்சிது, அந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் கடிச்ச இடத்துல பூசுனாக்கா அதோடய விஷ முறிவுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வீக்கம் சீக்கிரம் குறையுங்க.
அதே மாதிரி இதில் மெயினான இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னாக்கா, இது ஒரு நாளைக்கு மேலே ஸ்டோர் பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு அரைச்சிங்கன்னா ஒரே நாளில் நீங்கள் 2 வேளை கூட பயன்படுத்தலாம். ஆனால் பயன்படுத்திட்டு அதுக்கப்புறம் இதை தூக்கி போட்டுவிடுங்க. மறுபடியும் நாளைக்கு வேணும்னா நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக செய்யுங்க. ஸ்டோர் பண்ணி பயன்படுத்தக்கூடாது. எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் செய்யணும். இந்த மாதிரி எடுத்து சாறு பிழிஞ்சிக்குங்க. சாறு வருது பாருங்கள். இந்த சாறை பிழிஞ்சிக்குங்க. சாறை பிழிஞ்சிட்டு இந்த சாறை உங்களுக்கு எங்கே அரிப்பு இருக்கோ அந்த இடத்துல தடவலாம். அந்த உறுப்பில் தான் தடவணும்னு அவசியம் இல்லை. கையில், காலில், மார்பகத்தில், கழுத்து ஓரம், அந்த மாதிரி எங்கெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் பயன்படுத்தலாம். ரெண்டாவது ஒரு முறை சொல்லியிருந்தேன், அதுதான் கற்பூரத்தை தேங்காய் எண்ணெயில் குழச்சி பூசுறது. பூங்கற்பூரம் இல்லை, அதனால் என்கிட்ட நான் கட்டி கற்பூரம் உங்களுக்கு டெமோ பண்ணி காமிக்கிறேன். இதுதான் கட்டி கற்பூரம். அதை தேங்காய் எண்ணெயில் நல்லா உடச்சி போட்டு நல்லா குழச்சிக்குங்க. ஒரு பேஸ்ட் மாதிரி வர அளவுக்கு அதை உடச்சி போட்டு நல்லா குழச்சிக்குங்க. இது கட்டி கற்பூரம் உங்களுக்கு நான் காமிக்கிறதுக்காக தான் பயன்படுத்துகிறேன். ஆனால் நீங்கள் பூங்கற்பூரம் தான் பயன்படுத்தணும், கட்டி கற்பூரம் பயன்படுத்தக்கூடாது. பூங்கற்பூரம் வாங்கின்னு வந்து அது இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா உடச்சி குழச்சி ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சு வச்சுட்டு உங்களுக்கு தொடை இடுக்கில் அரிப்பு இருக்க இடத்துலையோ இதை நல்லா தேயுங்க. பிறப்புறுப்பு மேலே தேய்ச்சாலும் பரவாயில்ல, நல்லா தேயுங்க. சூடு வரும், அதனால் ஒன்றும் பயம் இல்லை. நீங்கள் கண்டினியூவாக தேயுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் தேய்ச்சிட்டு ஒரு குறைஞ்சது ஒரு 15 நிமிஷமாவது வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா சுடு தண்ணியில் குளிங்க. இதுவே போதுமான மருந்து. இதுக்கப்புறம் வேறு மருந்து தேவைப்படாது. நீங்கள் வேறு ஏதாவது மருந்து எடுத்துக்கிட்டீங்கனாக்கா டாக்டரை பார்க்கணும், ஆன்டிஃபங்கல் சோப்பு வாங்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1லேருந்து 2 டியூப் க்ரீம் அதை வாங்கணும். அந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்கும். ஆனால் இந்த முறையில் உங்களுக்கு அந்த மாதிரி எந்த சிக்கலும் கிடையாது. 2 நாள் 3 நாள்லேயே உங்களுக்கு நல்ல நிவர்த்தி வந்துடும். அதே மாதிரி ஒரு வேளை பயன்படுத்தும் போது உங்களுக்கு அந்த எரிச்சல், அரிப்பு, namachal எல்லாம் நல்லாவே குறைஞ்சிரும். இது ஒரு 3 நாள் பயன்படுத்தினா போதும், மறுபடியும் வராது. இதுவே நல்ல மருந்து, வேறு மருந்து தேவையில்லை. அதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தமாக இருக்கீங்களோ, அந்த இடத்த சுத்தபத்தமாக வச்சுக்கிறீங்களோ, அந்த நோய் மறுபடியும் உங்கள்கிட்ட வராது.